வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா வழங்கும் வாரம் ஒரு தலைப்பில் ஜோதிடம் கற்போம் வாங்க.
இந்த வார தலைப்பு, ஒரு நாளில் 27 நட்சத்திரம் இயங்குமா? ஆய்வு ஜாதகம் மூலம் விளக்கங்கள் தரப்படும்.
வகுப்பு நடைபெறும் நாள் 19/7/2025 சனிக்கிழமை மாலை 6:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை.
தொடர் 3 மணி நேரம் வகுப்பு நடைபெறும்.
வகுப்பு சேவை கட்டணம் ரூபாய் 500 மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: ஒரு நாளில் 27 நட்சத்திரம் பிரிக்கும் கணக்கீடு.
உங்களுக்கு தாரா பலன் இல்லாத நாளில் எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும்,
சரியான நேரத்தை கையாள்வதும் தேர்வு செய்வதும் எப்படி,
எந்த நேரத்தில் ஜாக்கிரதையாக மௌனமாக இருக்க வேண்டும்,
ஜோதிட உலகில் சொல்லித்தராத மாபெரும் சூட்சம முறை
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் மாணவர்களுக்காக சொல்லித் தருகின்றார்கள்.
வாய்ப்பு உள்ளவர்கள் கலந்து கொண்டு பெற்றுக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நீங்களும் தெரிந்து கொண்டு உங்கள் முன்னேற்ற பாதைக்கான பயணத்தை தொடர இன்றே இணையுங்கள். வீடியோ வழங்கப்படும்.
மூல நூல்களின் சாரங்களிலிருந்து எடுத்து பல நூறு ஜாதகத்தை ஆய்வு செய்து வெற்றி பெற்ற ரகசியத்தை வகுப்பில் கற்றுத்தரப்படும்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் doctor Sasthana Manikandaraj, MA BEd, DTEd, MA Astro PhD அவர்கள், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
முன்பதிவிற்கு திருமதி கலையரசி அவர்கள், தேனி. செல் நம்பர் 6380641574 மற்றும் 9659412537.